வணக்கம் நான் உங்க மாது பாலாஜி பேசுறேன் மார்கழி மாசம்னாலே நமக்கு எல்லாம் ஞாபகம் வருது ஆண்டாள் தான் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பாசுரமா முப்பது நாளைக்கு முப்பது முத்தான பாசுரத்தை நமக்காக கொடுத்துருக்காங்க நான் ஒவ்வொரு முறையும் மார்கழி வாசம் போது கலையில் வாக்கிங் போகும்போது அன்னன்னி பாசுரத்தை எடுத்துகிட்டு போவேன் அது யார் பாடிந்தாலும் பரவாயில்ல அந்த ஒன்றரை மணி நேரம் ஃபுல்லாக அதை கேட்பேன் பல மார்கழி மார்கணிவாசத்தில் மோகன் நானும் உட்காந்து இந்த ஆண்டாள் பாசுரத்தை பற்றி பேசியிருக்கோம் மோகன் நிறைய விஷயங்கள் அதுலேருந்து எடுத்து சொல்லுவார் இந்த வருஷம் எங்கள் சேனல்ல அதாவது கிரேசி மோகன் சேனல்ல ஆண்டாள் பாசுரத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பாசுரமா எப்படின்னா முதல்ல ஆண்டால் தனியன் அதுக்கப்புறம் அன்றைய பாசுரம் அதுக்கப்புறம் அதுக்கு விளக்கம் அந்த விளக்கம் வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி இருக்கணும் அதுக்கப்புறம் அந்த பாசுரத்தை அழகாக ஒருத்தர் பாடணும் இது யாரை வச்சு செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போது எங்கள் குடும்பத்தில் அடுத்த ஜென்ரேஷன் குழந்தைகள் பெண் குழந்தைகள் அவங்களுக்கெல்லாம் தமிழ் ஆர்வத்தை ஊட்டியது கிரேசி தான் ஸோ அவங்கள்ட்ட போய் இந்த ஐடியாவை சொன்னேன் நாலு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் உள்ள குழந்தைகள் எல்லாம் ரெடியா உடனே அக்செப்ட் பண்ணிட்டு எஸ் வி வில் டூ இட் அப்படின்னு சரி இந்த பாத்திரத்தை நல்லபடியா எல்லாருக்கும் புரியும்படியா அழகா அந்த அர்த்தத்தை சொல்லணும் சிம்பிளாவும் இருக்கணும் யாருக்கிட்ட கேட்கலாம் யோசிச்சேன் நம்ம இசைக்கவி ரமணனோட வேற யாரும் இருக்க முடியும் அவர்கிட்ட நான் கேட்டேன் உடனே எஸ் சொல்லி முப்பது பாசுரத்துக்கும் சிம்பிளா அழகா அர்த்தத்தை மூணே நாள் எழுதி எனக்கு கொடுத்தாரு சரி இந்த டைட்டில் சாங்குக்கு ஏதான ஒரு நல்ல விஷுவல்ஸ் போடணும் அப்படின்னு யோசித்தேன் கண்ணன் அண்டு ஆண்டாளோட படங்கள் இருந்தால் நல்லாயிருக்குமே அது ஒரு பெயிண்டிங்காக இருந்தால் இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருக்குமேன்னு சரின்னு கேஷவர்கிட்ட போய் அப்ரோச் பண்ணேன் அவர் உடனே ஏ சொல்லி அத்தனை பெயிண்டிங்கை எனக்கு அனுப்பிச்சு கொடுத்தாரு ஸோ இந்த பாஸ்வரங்களை ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்றா நான் கொடுக்கலான் இருக்கேன் இதுக்கு டைட்டில் வந்து ஆண்டாள் தந்தாள் அப்படின்னு வச்சுருக்கேன் அப்போது நிகழ்ச்சிக்கு போகலாமா नीला तुङ्गस्तनगिरितटी शुब्धमुत्पोत्य कृष्णं पाराद्यं स्वं श्रुतिसरसिरः सिद्धमध्यापयन्ती सोचिष्टायां षडिनिगलितं याबलात्कृत्य मुङ्क्ते गोदा तस्यै नमयुतमिदं भूयये वास्तु भूयः अण्णवयल् पुदुमयाण्डालङ्गर्क पण्डतिरुप्पावैपल्वलयम् इन्नसया மாலை பூ மாலை சூடி கொடுத்த சூடி கொடுத்த சுட்கொடியே பாடி அருள் நாடி நீங்கடவர்கடவா வண்ணவே நல்கு மாதம் வந்தாலே திருப்பாவைதான் திருப்பாவை என்ன ஆண்டால் எாருக்கும் சந்தோஷம் என்ன ஆனால் இதை எதுக்கு பாடி வச்சிருக்கா பாவை என்றால் பெண்ணுங்கிற அர்த்தம் மட்டும் இல்ல பொம்மை உருவம் அப்படிங்கிற அர்த்தமும் உண்டு தமிழ் மொழி மிகவும் பழமையான மொழி அதிலையும் சங்க இலக்கியங்கள் ரொம்ப பழசு அதிலையும் பாவை நம்பை பத்தி சொல்லிருக்கு ஆமா இது ஒரு நோம்பு ஒரு விரதம் நல்ல கணவன் கிடைக்கணும்னு பெண்கள் வேண்டிக் கொண்டு ஆற்றங்கரையில் மணலால் ஒரு உருவத்தை செய்து வழிபடுவார்களாம் கல்யாணமான பெண்கள் தங்கள் வாழ்க்கை சுகமா இருப்பதற்காக வேண்டிப்பார்களாம் ஒரு மாதம் முழுக்க காலங்கார்த்தாலேயே எழுந்து குளிச்சி பால் நெய் இதெல்லாம் சேர்த்துக்காம கண்ணனியே நினைச்சு நினைச்சு பாடுறதுமா ஆடுறதுமா இருப்பாங்களாம் மாதங்களில் சொல்லிருக்கே அதனாலதான் நம்ம திருப்பாவே மார்கழி மாசத்துல கொண்டாடுறோம் ரொம்ப பழமையான இந்த நோம்ப ஆண்டாள் நமக்காக புதுப்பிச்சு கொடுத்திருக்கா ஒவ்வொரு நாளும் ஒரு பாட்டா முப்பது முத்தான பாட்டா ஆண்டாள் நமக்காக பாடி வச்சிருக்கா எல்லாம் சோம்பல் அறியாமை அலட்சியம் இப்படிப்பட்ட இருந்து நம்மளை எழுப்பி நம்ம கண்ணனியே நினைச்சுட்டு அவனுக்கு பிடித்ததையே பண்ணணுன்றதுக்காக ஆண்டாள் தந்த பாட்டு தான் இது வாங்கோ எல்லாரும் தினந்தோறும் திருப்பாவை பாடலாம் புள்ளும் நஞ்சுண்டு புல்லும் சிலம்பான் புல்லாய் கலக்கினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் வெள்ளை எழுந்து தரியென்ற பேரரசவம் உள்ளம் புகழ்ந்து குளிர்ந்தேலோரம்பாபாய் அன்பு தோழி எத்தனை பறவைகள் கூவருது கேக்கலையா நம்ம கருட வாகனம் கோவில்ல சங்கூதர சத்தம் காதுல விழலையா தாய் வடிவில் வந்த பேயான பால் குடிப்பது போல் அவள் கதையை முடித்தானே சக்கர வடிவில் வந்த அரக்கனை அழித்தானே அந்த கண்ணபிரானே முனிவர்களும் யோகிகளும் ஹரி ஹரின்னு கூப்பிடுறதும் காதல கேட்கலியா சீக்கிரம் எழுதுற இந்த ஓசையெல்லாம் கேட்டா நம்ம மனசு குளிந்திடும் புல்லும் சிலம்பினக்கான் படுவோமா புள்ளும் சீலம் கோயிலில் புள்ள വം കേട്ടിലയോ വെള്ളൈ സംഗീൻ പേരവം നൻ പിള്ളായിരുന്നേമൂള dùng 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 வெள்ள தூயில்ல மேண்ட வீட்டினை உள்ளத்து கொண்டு நீ பற்கும் யோகி கடும் மெல்ல எழுந்து ൂലിന്തോ പവ நிகழ்ச்சியை பார்த்தீங்களா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வணக்கம் நான் உங்க மாது பாலாஜி பேசுறேன் டிசம்பர் மாசம் இருபத்தி தேதியிலேருந்து ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதி வரைக்கும் கிரேசி மோகனோட பெஸ்ட் காமெடி ப்ளேஸ் ஆறு பிளேவை செலக்ட் பண்ணி நாங்க வாணி ஹாலில் ஓபுல் ரெட்டி ஹாலில் சாயங்காலம் ஏழு மணிக்கு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு நாடகம் தரப்போகிறோம் இது எல்லாமே ரொம்ப தரமான நாடகங்கள் முழு நீல நகைச்சுவை நாடகங்கள் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் என்ஜாய் பண்ணலாம் உங்களுக்கு டிக்கெட் வேணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது புக் பை சொல்ல உங்கள் டிக்கெட்டை பதிவு பண்ணிக்கலாம் அப்படி இல்லைன்னா நைன் எயிட் ஃபோர் ஒன் ஜீரோ ஃபோர் நைன் த்ரீ எயிட் சிக்ஸ் அந்த நம்பருக்கோ அல்லது நைன் ட்ரிபிள் ஃபோர் ஜீரோ டூ செவன் டூ ஜீரோ டூ அந்த நம்பருக்கோ கால் பண்ணி உங்கள் டிக்கெட்டை நீங்கள் வாங்கிக்கலாம் டோன்ட் மிஸ் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கம் அண்ட் என்ஜாய் அண்ட் சப்போர்ட் தியேட்டர் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாடால் நீராடப்போது வீர்போது மினோர் நேரழி யிர் சீர்வழ்குமாய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்துள்ள நந்த கோபன் குமரன் ஏழார்ந்த கண்ணீர் யசோத இளம் சிங்கம் கார்வேணி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப்படிந்தேலோர் எம்பாவாய்